திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் நெல்லை முபாரக் வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழ்நாடு முழுவதும் வரும் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் நெல்லை முபாரக் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். அப்போது பேசிய நெல்லை முபாரக், திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் செல்லும் இடமெல்லாம் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவதாக தெரிவித்தார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்றால் திண்டுக்கல்லை இந்திய அளவில் முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.
திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, முன்னேற்றத்திற்காக வேண்டி என்னையே நான் அர்ப்பணித்து அதற்காக வேண்டி இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கிற ஒருவனாக நான் இருப்பேன் என்பதை இந்த தருணத்தில் நான் உறுதியோடு அறுதியிட்டு நான் கூறுகிறேன். கடந்த இரண்டு தினங்களாக திண்டுக்கல்லில நான் சுற்றுப்பயணம் செய்து சொல்லிய செய்திகளில் ஒன்று, இந்தியாவிலேயே திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை நான் முன்மாதிரியான பாராளுமன்ற தொகுதியாக நான் மாற்றி காட்டுவேன். வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், சுற்றுலா மேம்பாடு, ஆன்மீக தளத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு மேம்பாடு என்று சொல்லி இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை அனைத்து விதத்திலும் முன்னேற்றுவதற்கான எல்லா விதமான திட்டங்களையும் நான் வைத்திருக்கிறேன். அந்த வகையில திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை முன்மாதிரியான பாராளுமன்ற தொகுதியாக மாற்றி காட்டுவதற்கு ஒரு முறை திண்டுக்கல் வாக்காளர் பெருங்குடி மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் வாக்காளர் பெருங்குடி மக்களை.